வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சீக்கிரம் அதை பேசியே ஆகணும்னு சொல்லி தான் வந்தேன். கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே நெகட்டிவ் கமெண்ட். இல்லை நீங்களே ஜாதி பார்க்குற பயலுக தானே, உங்கள் சவுத் சைடே இப்படி தான், அதுக்கு தான் உங்களுக்குலாம் தேவைதாம்ல அப்படிங்க. அவன்கிட்ட கேட்கேன், இல்லை ஸ்ரீவைகுண்டம்னு ஒரு ஊர், அந்த ஊரில் புதுக்குடின்னு ஒரு கிராமம் இருக்குது. கிட்டத்தட்ட ரயில் பயணிகள் 800 பேர் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த மீட்பு படையினரும் வந்து ஹெல்ப் பண்ணல. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் லேண்ட் ஆக முடியல அந்த இடத்துல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா தான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவை, காலைல சாப்பாடு, மதியம் சாப்பாடு, டீ காப்பி, ஒரு சின்ன பிள்ளைய பார்க்குற மாதிரி ராஜா மாதிரி பார்த்து கவனித்து அவங்கள வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பேட்டியை போடுறதை பாரு, அந்த ஊர் மக்கள் அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஜாதி பார்த்தாடி பழகணும், அவங்ககிட்ட ஜாதி பார்த்தா கொண்டு போய் இவன் நம்ம ஜாதி கிடையாது, ட்ரெயினில் எதுக்கு போய் பண்ணணும் அப்படியே நினைச்சாங்க அவங்க. கொஞ்சமாக இதெல்லாம் பார்த்து பேசுங்கடே. என் ஊரில் ஒரு கொலை நடந்திருந்தா இந்நேரம் அது பூகம்பமாக இருக்கும் இந்தியா ஃபுல்லாக. இந்த மாதிரி ஸ்ரீவைகுண்டம், இந்த தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்படி ஆகிட்டுன்னு. ஆனால் இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய 800 பேசஞ்சருக்கு உதவி பண்ணியிருக்கான். அது எந்த சேனல்லையும் வராது. அதெல்லாம் கேட்க மாட்டானுவோ, அதெல்லாம் காட்டவும் மாட்டானுவோ. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காடே. அங்கே இன்னும் ஏரலுங்கிற ஊர்லலாம் அப்படின்னா தண்ணிக்கே சீரழிஞ்சிட்டு இருக்காங்க மக்கள். என் மீன் பேஜுக்காரங்க 10,000 பேருக்கு உதவி பண்ணியிருக்காங்க எங்கள் ஊர் மீன் பேஜுக்காரன். அதெல்லாம் எதுலேயுமே வராது. ஒரு தாத்தா, ஏன்னா அவர் வந்து அவர் உயிரையும் பெருப்படுத்தா ஒரு 3 பேர் 4 பேரை காப்பாற்றிருக்காரு. தெரிஞ்ச விஷயம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததை பற்றி சொல்கிறேன். அந்த தாத்தா என்ன ஏன் ஜாதிக்காரன் பையன், அவனை தான் காப்பாற்ற முன்னாடியே போனார், அவரே இறந்துட்டார் இன்றைக்கி. ஆனால் அவர் 3 பேரை காப்பாற்றிருக்காரு. இந்த மாதிரி நல்ல விஷயமும் எங்கள் ஊரில் நடந்துட்டு தான் இருக்குடே. ஏதோ கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க, அதுக்காண்டி மொத்த எங்கள் ஊரையும் தயவு செஞ்சு ப்ளேம் பண்ணுற வேலை வச்சுக்காதியோடே. வரேன்.